ஓம் நமோ லக்ஷ்மியை மகாதேவியை பத்மாயை சததம் நமஹ. ஓம் நமோ விஷ்ணு விலாசினியை பத்மஷாயை நமோ நமக. அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். என் அன்பு ஆன்மீக சிவ சொந்தங்களே, Ananda oli foundation YouTube சேனலுக்கு உங்களை அன்போடும் ஆனந்தத்தோடும் வரவேற்கின்றோம். நமது ஆனந்த ஒளி யூடியூப் சேனல்ல தொடர்ந்து ஆன்மீக சம்பந்தமான நிறைய பதிவுகளை பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு கோமதி சக்கரத்தை பற்றிய சில விஷயங்கள், அதாவது கடன் பிரச்சனை தீர்வதற்கும் பண பிரச்சனை தீர்வதற்கும் உண்டான கோமதி சக்கர வசிய பூஜையை பற்றி சில சூட்சமங்களை பற்றி சொல்ல இருக்கின்றேன். அதற்கு முன் ஒரு அன்பான வேண்டுகோள், என்னை தொலைபேசியில் தொடர்பு கொள்ள வேண்டும் என்று நினைப்பவர்கள் காலை 10 மணி முதல் மாலை 5 மணி மட்டுமே பேசுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். மற்ற நேரத்தில் கூப்பிட்டீங்கன்னா போன் எடுக்க மாட்டேன். மேலும் Ananda oli foundation சார்பாக தினம் ஒரு மந்திரம் 2019 அப்படிங்கிற ஒரு நூல் வெளியிட்டிருக்கோம். அதாவது ஒவ்வொரு நாளும் சொல்ல வேண்டிய மந்திரங்களை ஒரு புத்தக தொகுப்பாக வெளியிட்டிருக்கோம். விலை 300. எளிய ஜோதிட பரிகாரங்களை நீங்கள் வீட்டிலிருந்தே செய்து கொள்வதற்காக, வீட்டிலிருந்து செய்து கொள்ளும் அளவு அற்புதமான பரிகாரங்கள் அந்த புக்கில் இருக்கும். அந்த புக்கினுடைய பெயர் சிகப்பு ஜோதிடம். அதனுடைய விலை 560. பணம் தங்குவதற்குண்டான சூட்சமங்கள் அடங்கிய ஒரு அற்புதமான நூல் பண அட்சயம். அதனுடைய விலை 400. இந்த மூன்று நூல்களையும் எங்களது ஆன்மீக பணிக்கு நிதி திரட்டுவதற்காக வெளியிட்டிருக்கோம். புத்தகம் தேவைப்படுவோர் எங்களை வாட்ஸ்அப் மூலியமாகவோ அல்லது போன் மூலியமாகவோ தொடர்பு கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். என்னுடைய முந்தைய ஆடியோ பதிவில் கோமதி சக்கரங்களை பற்றி சில விஷயங்கள் சொல்லியிருக்கோம். அதனுடைய மகிமைகள் பற்றி தெளிவாக பேசியிருக்கேன். அந்த ஆடியோவை கேட்காதவங்களுக்கு வசதிக்காக இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் அதோட லிங்க் கொடுத்துருக்கேன். அதை கேட்டுட்டு இந்த ஆடியோ கேட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும். கடன் தொல்லை தீர்வதற்கு உண்டான கோமதி சக்கர வசிய பூஜை. பொதுவாக கோமதி சக்கரம் குறைந்தபட்சம் வீட்டில் 11 சக்கரங்கள் வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த பூஜைக்கு உங்களுக்கு தேவையான சக்கரங்கள் 13. சிறிய சக்கரங்களாக இருந்தாலும் சரி, பெரிய அளவு சக்கரங்களாக இருந்தாலும் 13 கோமதி சக்கரங்கள் இந்த பூஜைக்கு தேவை. ஒரு அன்பு வேண்டுகோள், கோமதி சக்கரத்தை கடையில வாங்கி வைப்பதனால் பலன்கள் குறைவு. அப்படி கடையில வாங்கி யூஸ் பண்றீங்க அப்படின்னாலும் அதுக்கு சில முறைகள் இருக்கு. என்னன்னா, 7 நாட்கள் இந்த கோமதி சக்கரத்தை சுத்தி செய்ய வேண்டும். அதாவது சாபங்கள் நீக்கி இந்த கோமதி சக்கரத்துக்கு நீங்க சக்தி ஊட்டணும், சுத்தி செய்து சக்தி ஊட்டணும். அதனுடைய முறையை நாளைக்கு அல்லது நாளை மறுநாள் நான் ஒரு வீடியோவா ஆடியோ பதிவா போடுறேன், அதை பாருங்க. அப்படி கடையில வாங்குற சூழ்நிலை இருந்துச்சுன்னா நீங்க அந்த 7 நாட்கள் அந்த முறை பிரகாரம் நீங்க கோமதி சக்கரத்தை சுத்தி செய்துட்டு தான் நீங்க மற்ற பூஜைக்கு பயன்படுத்தணும், வீட்டில் வைக்கணும். அப்பதான் அதனுடைய முழு பயன்களை நீங்க அனுபவிக்க முடியும். சரிங்களா? மற்றபடி வெறுமனே வாங்கி அப்படியே டைரக்டா யூஸ் பண்றதுனால எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. உங்களுக்கு தெரிந்த குருமார்கள் உங்க ஊர்ல இருந்தாங்கன்னா அவங்க மூலமாக நீங்கள் வாங்கி செய்வது அவ்வளோ சிறப்பு. ஏன்னு கேட்டா கோமதி சக்கரங்கிறது ஒரு அற்புதமான லட்சுமி வசி சக்கரங்க. இந்த சக்கரத்தை வெறுமனே வாங்கி வைக்கிறதுல எந்த பிரயோஜனம் கிடையாது. அதுக்குண்டான முறை பிரகாரம் அதுக்குண்டான விஷயங்களை நீங்க செய்து நீங்கள் பண்ணுவதுதான் உங்களுக்கு தெளிவாக இருக்கும். சரி, நான் பூஜைக்கு போகலாம். நம்மளுடைய பூஜை வாரம் 2 முறை செய்யணும். அதுக்கு தேவையான சக்கரங்களின் எண்ணிக்கை 13. எப்பப்ப செய்யணும்னா புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை. நல்லா குறிச்சுக்கோங்க. புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை. புதன்கிழமை இரவு 7 மணிலிருந்து 8 மணிக்குள்ள, புதன்கிழமை இரவு 7 மணிலிருந்து 8 மணிக்குள்ள, வெள்ளிக்கிழமை காலை 6 மணிலிருந்து 7 மணிக்குள்ள, இந்த நேரத்துல மட்டும்தான் செய்யணும். பெண்கள் சுத்தமில்லாத போது இந்த பூஜையை செய்ய வேண்டாம். ஆனா பெண்கள் சுத்தமில்லாத வீட்டில் ஆண்கள் இந்த பூஜையை செய்யலாம், அருமையா இருக்கும். அதற்கு முன்னால ஒரு அறிவிப்பு, ஒரு முழுமையான நம்பிக்கையோடு இந்த பூஜையை நீங்க செய்யணும். ஏன்னா தொடர்ந்து சின்ன சின்ன விஷயங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கிறோம், ஆன்மீக விஷயங்கள் சொல்லிட்டே இருக்கோம், பூஜைகள் சொல்லிட்டே இருக்கோம். ஒரு பூஜை பண்ணணும் அவங்க வாழ்க்கை மாறிடும்னு எதிர்பார்க்க கூடாது. தொடர்ந்து நீங்க செய்யறது மூலமாகத்தான் அவங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை அந்த இறைசக்தி ஏற்படுத்தும். சரிங்களா? புதன்கிழமை இரவு 7 to 8 இந்த பூஜை செய்யணும். வெள்ளிக்கிழமை காலை 6 to 7 இந்த பூஜை செய்யணும். ஒரு சின்ன தட்டு, வீட்டை சுத்தம் பண்ணிக்கோங்க, பூஜை அறை சுத்தம் பண்ணிக்கோங்க, சுவாமி படத்துக்கு பூ போட்டுக்கோங்க. சாமி பட அறையில சாமி படத்துக்கு முன்னால் ஒரு சின்ன தட்டு, அந்த தட்டு நிறைய மல்லிகைப்பூ, உதிரி மல்லிகைப்பூ பரப்பி வைங்க. மல்லிகைப்பூ கிடைக்கலாம் என்ன செய்யணும்னு தயவு செஞ்சு கேட்காதீங்க. மல்லிகைப்பூ தான் வைக்கணும். தட்டு, அந்த தட்டு மேல கொஞ்சம் மல்லிகைப்பூ நல்லா பரப்பி அது மேல கொஞ்சம் ஒரு 50 ரூபாய்க்கு குங்குமப்பூ வாங்கி தூவுங்க. ஒரு 50 ரூபாய்க்கு குங்குமப்பூ வாங்கி தூவி அதன் மேல இந்த 13 சக்கரங்களையும் கோமதி சக்கரங்களையும் வட்ட வடிவில் வரிசையா அடுக்கி வைங்க. அதான் ரவுண்டு மாதிரி அடுக்கி வைக்கணும். நடுவில் எதுவும் வைக்க தேவையில்ல. மல்லிகை போட்டதுனா வட்ட வடிவில் நீங்க அடுக்கி வைக்கணும். சரிங்களா? அடுக்கி பூஜை அறையில வச்சிருங்க. ரைட்டுங்களா? அந்த டைமுக்கு முன்னாடியே இதெல்லாம் செஞ்சு வச்சிருங்க. ரைட்டுங்களா? அடுத்து விளக்கு ஏற்றணும். நெய் விளக்கு அல்லது நல்லெண்ணெய் தீபம் தான் ஏற்றணும். விளக்கு ஏற்றணும். சரிங்களா? விளக்கெல்லாம் ஏற்றி வச்சுட்டு இந்த தட்டு வந்து பாத்தீங்கன்னா வடக்கு திசை நோக்கி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. பூஜை அறையில வடக்கு திசை, சாமி வந்து கிழக்கு பக்கம் இருந்தாலும் பரவாயில்ல, வடக்கு பக்கம் இருந்தாலும் பரவாயில்ல, இந்த தட்டு வடக்கு பக்கம் இருக்கணும். அதே மாதிரி தீபமும் வடக்கு பக்கம் ஏத்திக்கோங்க. ரைட்டுங்களா? வடக்கு பக்கம் ஏத்திட்டு பூஜை அறையில உட்கார்ந்து ஓம் மகாலட்சுமியே வசி வசி, ஓம் மகாலட்சுமியே வசி வசி, ஓம் மகாலட்சுமியே வசி வசி அப்படின்னு 108 முறை மந்திரத்தை கொஞ்சம் சத்தமாவே சொல்லுங்க. கொஞ்சம் சத்தமா சொல்லுங்க. உங்க வீட்டில் தான் செய்ய போறீங்க, தப்பு கிடையாது. ஓம் மகாலட்சுமியே வசி வசி அப்படின்னு 108 முறை மந்திரம் சொல்லணும். ஒவ்வொரு முறை மந்திரம் சொல்லும் பொழுதும் கொஞ்சம் விபூதி எடுத்து அந்த சக்கரத்து மேல கொஞ்சம் நிறைய எடுத்து அள்ளி கொட்டிடாதீங்க, கொஞ்சமா எடுத்து ஐயர் அப்படி போடுவாங்கல்ல, கோயில் விபூதி தருவாங்க, அந்த மாதிரி கொஞ்சமா எடுத்து அந்த சக்கரத்துல ஓ மகாலட்சுமி வசி வசின்னு ஒவ்வொரு முறை சொல்லும் பொழுதும் கொஞ்சம் விபூதி எடுத்து போட்டுட்டு இந்த 108 முறை சொல்லும் வரைக்கும் அந்த விளக்கு எரிஞ்சிட்டே இருக்கணும். 108 முறை சொல்லி முடிச்சுட்டு தூப தீபம் காட்டணும். தூப தீபம் காட்டணும். அதாவது தூப தீபம் காட்டி கற்பூர ஆரத்தி காட்டிட்டு அந்த கோமதி சக்கரத்தை தொட்டு கும்பிட்டுடணும். தொட்டு கும்பிட்டுட்டு நீங்க அடுத்த கட்ட வேலையை பார்க்கணும். இதற்கு படையலாக நீங்கள் ஏதேனும் ஒரு இனிப்புகளை வைத்துக்கணும். ஏதேனும் ஒரு இனிப்பு நீங்க வச்சுக்கோங்க. இதை ஒவ்வொரு வாரமும் இந்த பூஜை நீங்க செஞ்சுட்டு வந்தீங்கன்னா மகாலட்சுமியோட வசியம் ஏற்படும். அன்பு சொந்தங்களே, இந்த நல்ல விஷயத்தை கொஞ்சம் எல்லாருக்கும் சொல்லுங்க. உங்க சொந்தக்காரங்க, நண்பர்கள், உற்றார் உறவினர்கள் யார் இருந்தாலும் இந்த பூஜையை செய்ய சொல்லுங்க. அருமையான பலன்கள் தரும். அனுபவத்தில் சொல்றேன், அருமையான பலன்கள் தரும். 13 கோமதி சக்கரங்களை வைத்து, ரைட்டுங்களா? அடுத்து இந்த பூஜை முடிச்சுட்டு அடுத்த நாள் காலையில அந்த கோமதி சக்கரத்தை எடுத்து தனியாக வச்சுட்டு அந்த பூவெல்லாம் எடுத்து சுத்தம் பண்ணி அப்புறப்படுத்திடுங்க. அன்னைக்கு படையல் வைக்கிறீங்க பார்த்தீங்கன்னா அந்த படையலை நீங்க சாப்பிட்டுங்க, அன்னைக்கே சாப்பிட்டுக்கோங்க. அடுத்த நாள் பூவெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு பூஜை அறையில கோமதி சக்கரத்தை எந்த முறை பிரகாரம் வைக்கணும்னு ஒரு முறை சொல்லியிருக்கணும். சாரி, ஏற்கனவே சொல்லலாம், இன்னும் அடுத்த ஆடியோல போடுறேன். அந்த கோமதி சக்கரத்தை பூஜை அறையில எப்படி வைக்கணும்னு அந்த முறை பிரகாரம் நீங்கள் பூஜை அறையில கோமதி சக்கரத்தை வச்சுக்கலாம். ரைட்டுங்களா? நீங்க வேற எதுவும் பண்ண வேண்டாம். இந்த மந்திரத்தை சொல்லிட்டு 108 முறை விபூதி கோமதி சக்கரத்தை மேல போட்டுட்டு தூப தீபம் காட்டிட்டு பூஜையை நிறைவு செய்யுங்கள். அந்த அன்னைக்கு, அந்த என்னைக்கு, அந்த வெள்ளிக்கிழமை புதன்கிழமை இந்த 2 நாளும் தாம்பத்தியத்தில் ஈடுபட வேண்டாம். ஒவ்வொரு வாரமும் இந்த பூஜை செய்யறதா இருந்தா இந்த தாம்பத்தியத்தில் ஈடுபடக்கூடாது. அசைவம் தவிர்த்துருங்க. அதாவது வீட்டில் அசைவம் கட்டாயம் சாப்பிடணும்னா மற்றவங்க சாப்பிடலாம், இந்த யார் பூஜை செய்யறாங்களோ அவங்க அசைவம் சாப்பிட வேண்டாம். ரைட்டுங்களா? இந்த பூஜையை தொடர்ந்து செய்வதன் மூலமாக கடன் பிரச்சனை நீங்குவதற்கும் லட்சுமி வசியம் ஏற்படுவதற்கும் மிகவும் உறுதுணை புரியும் இந்த பூஜை. உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்கும் சொல்லுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல ஆன்மீக தகவல் சந்திக்கிறேன். மீண்டும் ஒரு அன்பான ஒரு வேண்டுகோள், வருகின்ற 4/3/2019 மகா சிவராத்திரி தவற விட்டு விட வேண்டாம். ஒவ்வொரு இந்துவும் ஒவ்வொரு ஆன்மீக சிந்தனை உள்ள ஒரு மனிதனும் இந்த மகா சிவராத்திரியை தவறவிடக்கூடாது. இந்த மகா சிவராத்திரி விழாவை சிறப்பாக கொண்டாடுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.